ஃபகத் ஃபாசில் பாட்டுக்கு குத்தாட்டம். அங்கன்வாடி மையத்தில் பார் செட்டப். சர்ச்சையில் சிக்கிய திமுக நிர்வாகி. வெளியான பகீர் பின்னணி. வேலூரில் பரபரப்பு. வேலூர் மாவட்டம் அலமேலு மங்காபுரம் பகுதிக்கு அருகே அமைந்துள்ளது வெங்கடாபுரம். இந்த பகுதியில் அங்கன்வாடி மையம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. இந்த அங்கன்வாடி மையத்தில் சம்பங்கி நல்லூர், வெங்கடாபுரம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த சுமார் 50 குழந்தைகள் வரை படித்து வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த வாரம் பெய்த கனமழையால் அங்கன்வாடி மையத்தின் சிமெண்ட் மேல்கூரை முழுவதும் சேதமடைந்துள்ளது. இதனிடையே அதனை மாற்றுவதற்காக பழைய கூரைகள் அகற்றப்பட்டு கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் சிலர் அங்கன்வாடி மையத்தை மதுக்கூடமாக மாற்றி அதில் ரீல்ஸ் எடுத்திருக்கின்றனர். அங்கிருந்த ஏராளமான இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து மது குடிப்பது, புகைப்பிடிப்பது, ரவுடிகளோடு கும்மாளம் அடிப்பது போன்ற காட்சிகளை எடுத்து அதனை சமூக வலைதளங்களில் பகிர்ந்தனர். தற்போது இந்த வீடியோ வைரலாகி பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. குழந்தைகள் பாதுகாப்பாக ஊட்டச்சத்து உணவருந்தி மகிழ்ச்சியுடன் விளையாடிக் கொண்டிருக்கும் அங்கன்வாடி மையத்தில் இதுபோன்ற சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டது அப்பகுதி மக்கள் இடையே கடும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்தகைய சூழலில் இச்சம்பவம் குறித்து விசாரித்ததில் வேலூர் ஒன்றிய செயலாளராக இருப்பவர் ஞானம் என்கின்ற CL Gnanasekaran. இவரது மனைவி அமுதா வேலூர் ஒன்றிய குழு தலைவராக பதவி வகிக்கிறார். அதேபோல் திமுகவை சேர்ந்த இவர்களது மகனான சரண் என்பவர் தனது நண்பர்களுடன் சேர்ந்து காலியாக உள்ள அங்கன்வாடி மையத்தில் சினிமா காட்சி போல் செட் செய்து ரீல்ஸ் எடுத்திருக்கிறார். சமீபத்தில் வெளியான ஃபகத் ஃபாசில் ஆவேசம் படத்தில் வரும் இலுமினாட்டி பாடலுக்கு இவர்கள் அனைவரும் சேர்ந்து பட்டா கத்தியுடன் ரீல்ஸ் வீடியோ எடுத்திருக்கின்றனர். இந்த நிலையில் இது குறித்து சரணின் தந்தை ஞானசேகரன் பேசிய போது, அந்த அங்கன்வாடி மையம் சேதாரமாக உள்ளது. இதன் விலை ரூபாய் 4,96,000 டெண்டர் விட்டு கழிவறை வசதியுடன் அங்கன்வாடி மையத்தை புதுப்பிக்கும் வேலையும் தொடங்கப்பட்டிருக்கிறது. அதே நேரம் பழைய கட்டடம் என்பதால் தனது மகன் ரீல்ஸ் வீடியோ எடுத்துள்ளார். சினிமாவிலும் ஷார்ட் பிலிமிலும் அவர் நடிக்கிறார். தன்னை பிரபலப்படுத்திக் கொள்வதற்காக கடந்த 2 ஆண்டுகளாக இப்படித்தான் சின்ன சின்னதாக ரீல்ஸ் எடுத்து போடுகிறார். இந்த விவகாரத்தை பெரிதாக்க வேண்டாம் என்று விளக்கம் அளித்துள்ளார். இருப்பினும் இந்த செயலுக்கு பலரும் கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இத்தகைய சூழலில் இதுகுறித்து தொலைபேசி வாயிலாக சரண் என்பவரை தொடர்பு கொண்டு கேட்டபோது, அந்த வீடியோவை நாங்க தான் எடுத்தோம், ஆனா தெரியாம எடுத்துட்டோம், அந்த அங்கன்வாடி மையம் திறந்திருந்ததுனால இப்படி ஒரு வீடியோவை எடுத்துட்டோம், எங்களை மன்னிச்சிடுங்க, நாங்க அந்த வீடியோவை டெலீட் பண்ணிடுறோம் என கூறியுள்ளார். இந்த நிலையில் வேலூர் ஊராட்சி ஒன்றிய அலுவலர் இச்சம்பவம் குறித்து சத்துவாச்சேரி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் அந்த புகாரை எடுத்துக்கொண்ட போலீசார் இந்த விவகாரத்தில் 4 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். அதில் இந்த குற்றத்திற்கு 10,000 ரூபாய் அபராதம் விதிக்கும் பிரிவில் வழக்கு பதிவு செய்திருப்பது பொதுமக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது அங்கன்வாடி மையத்தை டாஸ்மாக் பார் போல் செட்டப் செய்து கும்மாளம் அடிக்கும் வீடியோ காட்சிகள் சோசியல் மீடியாவில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தின் அரசியல் புலனாய்வு வரலாறு Nakkheeran பப்ளிகேஷன்ஸ். இந்த கோடை விடுமுறையை புத்தகங்களுடன் கொண்டாடுங்கள். கோடை காலத்தை முன்னிட்டு ஏப்ரல் 23 முதல் மே 30 வரை Nakkheeran வெளியீடுகளான அனைத்து நூல்களுக்கும் 25% சிறப்பு தள்ளுபடி. புத்தகங்களால் கோடையை கொண்டாடுவோம்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.